karuvaadu பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. ஆனா இந்த கருவாடை சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. அதுவும் எந்த நேரத்தில் என்றால், நீங்க தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்த அன்னைக்கு சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க கருவாடை சாப்பிட்டா சைனஸ் பிரச்சனை அதிகமாகும் என சொல்றாங்க. எண்ணெய் தேய்த்து குளிக்கும் நாட்கள்ல மீன், நண்டு, இறால், தயிர், மோர் சாப்பிடக்கூடாது என சொல்வாங்க. இதுல கருவாடும் அடக்கம். சைனஸ் தொல்லை, சளி, இருமல், ஆஸ்துமா தொல்லை இருப்பவங்க தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்த அன்னைக்கு கருவாடை சாப்பிட்டா இந்த பிரச்சனை அதிகமாகும் என சொல்றாங்க. இந்த கருவாடுக்குள் பல நன்மைகள் இருந்தாலும் பெரும்பாலானோர் இதை விரும்ப மாட்டாங்க. நம்ம மீனை சேர்த்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு கருவாடை யாரும் பயன்படுத்துவதில்லை. ஒருவேளை இதனுடைய மணம் காரணமாக இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. ஒரு சிலருக்கு இதனுடைய மணம் பிடிக்காமல் போகலாம். ஒரு சிலருக்கு இதனுடைய சுவையும் பிடிக்காமல் இருக்கும். அதனால் இப்படிப்பட்டவர்கள் கருவாடை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இருந்தாலும் இந்த கருவாடில் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் காணப்படுது. அசைவ உணவுகளிலேயே அதிக கொழுப்பு சத்து இல்லாத உணவு karuvaadu. எண்பதிலிருந்து எண்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் புரதம் இந்த கருவாட்டுல காணப்படுது. இது சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். கருவாட்டுல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா காணப்படுவதால இருமல், சளி இருக்கிறவங்களுக்கு கருவாட்டு குழம்பு ஒரு சிறந்த மருந்து. udal nalam குன்றியவங்க கருவாட்டு குழம்பு எடுத்துக்கொண்டா udal nalam சரியாகும். சளி தொல்லை, இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க கருவாட்டு சாறை எடுத்துக்கொள்வது சிறந்தது. கருவாடு சாப்பிடுவதால அது பூச்சிகளை அகற்றும். கருவாடு எலும்பு மற்றும் பற்களை உறுதிப்படுத்துது. பெண்களுக்கு அருமருந்தா இருக்கிறது கருவாடு. நீர்ப்பை, சினைப்பை, கருப்பை பிரச்சனைகளை இது சரி செய்ய உதவுது. பிரசவித்த பெண்களுக்கு பால் சுரக்க பால் சுறா கருவாடு சிறந்த ஒரு தீர்வு. இந்த அளவிற்கு வேறு தீர்வு கிடையாது. இதுபோல திருக்கை மீன் கருவாட்டிலும் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிரம்பி காணப்படுது. கொடுவா கருவாடும் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு. கொடுவா மீனை விட கொடுவா கருவாடல் தான் சத்துக்கள் அதிகம் உள்ளதா சொல்றாங்க. அதுபோல கெளுத்தி மீனை விட உப்பம் கெளுத்தி கருவாட்டுல தான் சத்து அதிகமா உள்ளது. சீலா மீனை விட சீலா கருவாடு தான் சத்து அதிகமானது. இறால் கருவாடை அடிக்கடி உணவுல பயன்படுத்தி வந்தா இரத்த விருத்திக்கு மிகவும் நல்லது. வாயு பிடிப்பு, பசிமந்தம், மூட்டு வலி, அரிப்பு, வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். இந்த கருவாடை இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் அதிகமா இருக்கிறவங்க தவிர்ப்பது நல்லது என சொல்றாங்க. அதுபோல சரும நோய் பிரச்சனை இருக்கிறவங்க, அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்க கருவாட்டை தவிர்ப்பது நல்லது. சரும பிரச்சனை இருக்கும் பொழுது கருவாட்டை சாப்பிட்டா உடல்ல நமைச்சல் அதிகரிக்கும், அரிப்பு அதிகமாகும். கருவாடை சமைக்கும் பொழுது அதுல மிளகு, பூண்டு, ஜீரகம், திப்பிலி போன்ற மூலிகை பொருட்களை சேர்த்து சமைத்தா அது இன்னும் அதிக அளவு ஆரோக்கியத்தை கொடுக்கும் என சொல்றாங்க. இத கருவாட்டு சாறு எனவும் சொல்வாங்க. அதனால பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய கருவாடை கிடைக்கும் பொழுதெல்லாம் வாங்கி அதை சாப்பிட்டு அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.